ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தாய் அம்மா ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் ஆட்கொண்டாய். ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தாய் அம்மா ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் ஆட்கொண்டாய். ஸ்ரீவைகுந்தன் கண் துயின்றால் திருப்பாவை பாடினால் கண் விழிப்பான். ஸ்ரீவைகுந்தன் கண் துயின்றால் திருப்பாவை பாடினால் கண் விழிப்பான். ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தாய் அம்மா ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் ஆட்கொண்டாய். ஆடியிலே பூர நன்னாளில் துளசி செடியடியில் நீ மலர்ந்தாய். ஆடியிலே பூர நன்னாளில் துளசி செடியடியில் நீ மலர்ந்தாய். ஆழ்வாரின் மகளாக நீ வளர்ந்தாய். பெரியாழ்வாரின் மகளாக நீ வளர்ந்தாய். கோதை நாயகி என்னும் பெயர் கொண்டாய். ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தாய் அம்மா ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் ஆட்கொண்டாய். செழிப்புடனே நந்தவனமுண்டு அந்த வனத்தினிலே வாசமலருண்டு. செழிப்புடனே நந்தவனமுண்டு அந்த வனத்தினிலே வாசமலருண்டு. மலர் கொண்டு பூமாலை நீ தொடுத்தாய். மலர் கொண்டு பூமாலை நீ தொடுத்தாய். தான் சூட்டிய பின் அரங்கனுக்கே சூட்டினாய். தான் சூடிய பின் அரங்கனுக்கே சூட்டினாய். ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தாய் அம்மா ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் ஆட்கொண்டாய். மார்கழி மாதத்திலே நோன்பிருந்தாய் திருப்பாவை பாடியே கண் விழித்தாய். மார்கழி மாதத்திலே நோன்பிருந்தாய் திரு பாவை பாடியே கண் விழித்தாய். அழகான மணவாளன் தான் அடைய அழகான மணவாளன் தான் அமைய நல்ல அறிவான மணவாளன் தானடைய இந்த பூவுலகில் கன்னியர்க்கு வழிகாட்டினாய். ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தாய் அம்மா ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் ஆட்கொண்டாய். அவதாரத்தில் நிலமகளானாய் பாவை படித்ததினால் கலைமகளானாய். அவதாரத்தில் நிலமகளானாய் பாவை படித்ததினால் கலைமகளானாய். அரங்கனின் கை சேர மணமகளானாய். அரங்கனின் கை சேர மணமகளானாய். திருவரங்கத்தில் ஆட்சி செய்யும் ஆண்டாளானாய். திருவரங்கத்தில் ஆட்சி செய்யும் ஆண்டாளானாய். ஸ்ரீ ஆண்டாளானாய். ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தாய் அம்மா ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் ஆட்கொண்டாய்.